Hi M V S, hi YouTube channel நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை யாராவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நீங்கள் எங்களோட சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறப்ப நிறைய அப்டேட்டான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டான வீடியோவாக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அந்த விதமான ஷேர் பண்ணக்கூடிய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் வரும், ஹெல்த் நோட் ஹெல்த் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு ஆர்வத்தோடு வேலை தேடிட்டு இருப்பீங்க. பட் எந்த நாட்டில் என்ன மாதிரியான jobs நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து அதை சர்ச் பண்ணி கரெக்டாக பிடிச்சிருவாங்க. ஒரு சிலர் போகணுங்கிற எண்ணம் இருக்கும், ஆனால் அது தேட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும். வெளிநாடுகளில் வந்து வேலை பார்ப்பதற்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் இந்த பதிவில் நிறையா ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதிலிருந்து ஒன்றை நீங்கள் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அதை வந்து ரீச் பண்ணி கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் அந்த நாட்டுக்கு வேலைக்கு போகலாம். அப்படி எந்த மாதிரியான கண்ட்ரி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, கனடாவில் ஏகப்பட்ட ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஜாப் நோட்டிஃபிகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுறேன். அந்த குவாலிஃபிகேஷன், அந்த ஜாபுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் இம்மீடியட்டாக அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கனடாவில் தற்போது நிறைய வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாகிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நண்பர்கள் வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசுகிறப்ப கனடாவில் வந்து ஜாப் ரெக்யூர்மெண்ட் கிடச்சிருச்சு, உடனே நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, பாஸ்போர்ட்டில் விசா அப்ளிகேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் நமக்கு இந்த கண்டென்ட் ஞாபகம் வந்துச்சு. சரி, கனடாவுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுறப்ப கனடா போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா எப்படி இருக்குங்கிறப்ப அதில் என்னென்ன ஜாப் இருக்குன்னு நான் டீட்டெயில்ஸ் வாங்கி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு அவங்களுக்கு தேவையான வெல்டர்கள், லாரி ஓட்டுநர்கள் மற்றும் பொது தொழிலாளர்கள் நிறைய தேவைப்படும். பட் முக்கியமான பொது தேவைகள் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட்டு, மேனேஜ்மெண்ட் பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, சிஏ முடித்தவங்க, ப்ராஜெக்ட் மேனேஜரு, ஹெச்ஆர் மேனேஜரு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் ஒவ்வொரு ஜாபை பற்றியும் சொல்லி அந்த ஜாபுக்கு என்ன மாதிரியான சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, என்ன ப்ரோக்ராம் கொடுக்குறாங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெப் டெவலப்பர். கனடாவில் வெப் டெவலப்பர் பணிக்கு வந்து நிறையா ரெக்யூர்மெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய ஒவ்வொரு மட்டத்தில் இருக்கவங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கும் ஆட்கள் தேவை அப்படிங்கிறாங்க. வெப் டெவலப்பர் தேவைப்படுறதுனால கனடாவில் ஒரு வெப் டெவலப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து வருஷத்திற்கு பர் ஆனம் சொல்கிறேன் அறுபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு கனடியன் டாலரா கனடியன் டாலர் ஆகும். ஆக நீங்கள் ஒரு வெப் டெவலப்பராக இருந்தால் கனடாவில் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. அடுத்து ஹெச்ஆர் மேனேஜர். நம்ம ஹெச்ஆர் மேனேஜர்னாலே தமிழ்நாட்டு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனியில் தான் ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அதர் ஸ்டேட்லேயும் சரி நம்ம இதுலேயும் சரி ஹெச்ஆர் மேனேஜருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குரூப்பில் இருக்கும். பட் கனடாவில் ஹெச்ஆர் மேனேஜருக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் உள்ளது. கனடாவில் மனிதவள மேமா மேலாளருக்கான சராசரி வருடத்திற்கு வருமானம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி முந்நூறு கனடிய டாலர் ஆகும். நீங்கள் ஒரு நல்ல ஹெச்ஆர் மேனேஜர், உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கனடாவுக்கு ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபினான்சியல் ஆஃபீஸர். ஃபினான்சியல் ஆஃபீஸர்னால் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் ஒரு நிறுவனத்தில் நிதி தொடர்பான தணிக்கை, அதாவது ஆடிட்டிங், வரி விதிப்பு, டேக்ஸ் மற்றும் பிற சிக்கல்கள், அக்கௌண்ட்ஸ் ப்ராப்ளம், ஸ்டாச்சுட்டரி ப்ராப்ளம்ஸ் பார்க்குறதுக்கு கையாள்வதற்கு பொறுப்பான கணக்காளர், accountant, accounts manager, manager of accounts, இந்த மாதிரியான நிதி தணிக்கைகளை, அதாவது ஃபினான்சியல் ஆடிட்டிங் பார்க்குறதுக்கும் இப்போ நிறையா ரெக்யூர்மெண்ட் இருக்குது. ஆக ஒருவர் வந்து கண்டிப்பாக பட்டய நிபுணர் நிபுணத்துவ கணக்காளர், அதாவது சிபிஏ முடிச்சிருக்கிற சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். நிதி அதிகாரியின் சராசரி சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கனடியன் டாலர் ஆகும். கனடிய டாலர் ஆகும். அதாவது கனடா கனடாவில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து நிறைய கேட்குறாங்க. நல்ல வேலைவாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அப்படின்னா உங்களுக்கு கனடாவில் ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போகணும் அப்படின்னா கனடாவில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சராசரி சம்பளம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அவங்க கொடுக்குறது தொண்ணூற்றி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு கனடிய டாலர். அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஹெட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீமும் வந்து எல்லா ப்ரொடக்ஷன் ஹெட்டு, டெஸ்பேச் ஹெட்டு, இந்த மாதிரி முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ஹெட். இதுதான் இருக்கு இல்லையா வேர்ல்டு லெவலில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய ஜாப், மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹெட் பொசிஷன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் பேஸ் வந்து ப்ராடக்ட் பேஸ் இருக்கும். பட் அவங்களுக்கு சம்பளம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் கனடிய டாலர். அதே மாதிரி வெட்டினரி டாக்டர் கேட்குறாங்க, அதாவது கால்நடை மருத்துவர். அவங்களுக்கு வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கனடாவில் கிடச்சிருக்கு. கனடாவில் ஒரு ஒரு கால்நடை மருத்துவருடைய சராசரி வருமானம் ஆண்டுக்கு அவங்களுக்கு தரக்கூடிய சம்பளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தையாயிரத்தி எட்நூற்றி நாலு கனடிய டாலர். ஓகே, இப்போ ஹெச்ஆர் மேனேஜர் கீழே ரெக்ரூட்மெண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் கேட்குறாங்க. அதாவது ஹெச்ஆர் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸர். கனடாவில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும், அல்லது ஒரு யூஜி டிகிரியாவது இளங்கலையாவது முடிச்சிருக்கணும். மனிதவள மற்றும் ஆட்சேர்ப்பு அதிகாரிகளின் வேலையில் அவங்களுக்கு கவனம் செலுத்துகிற மாதிரியான ஒரு பதவி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வருஷம் சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கனடிய டாலர்.
அதே மாதிரி ப்ரொஃபஸர் லெக்சரர் தேவை. கனடாவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸர் லெக்சர் வந்து இப்போ நிறையா டிமாண்ட் அதிகமாகிட்டே இருக்குதுங்க. ஒரு பேராசிரியரோ அல்லது ஒரு விரிவியா விரிவுரையாளரோ தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரியான கேட்டகரியில் இருந்தால் தயவு செய்து நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஃபீமேல் மேல் யாராக இருந்தாலும் ஓகே. ஆண்டுக்கு அவங்களுக்கு ஒரு லட்சம் கனடிய டாலர் வந்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து ப்ராஜெக்ட் மேனேஜர், எந்த ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரம், பொறியியல், நிதி, சில்லறை வணிகம் மற்றும் இ காமர்ஸ் போன்ற பல்வேறு துறைகளில் திட்டத் தலைவரின் பங்கு நிரப்பப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சராசரி சம்பளம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் டா கனடிய டாலர். அதே மாதிரி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர், கனடாவில் வந்து ஏரோநாட்டிக் இன்ஜினியர் பதவிக்கு நல்ல வாய்ப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் படித்தவங்க கனடாவில் வந்து இமீடியட்டாக வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டாங்க. ஏரோஸ்பேஸ் வந்து இன்ஜினியர் வந்து ஆரம்ப சம்பளம் தொண்ணூறாயிரம் கனடிய டாலர். ஓகே, இப்போ நான் சொன்ன இதில் வந்து முக்கியமான ஜாப் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா டென்த்து முடித்தவங்க, ப்ளஸ் டூ முடித்தவங்க, ஐடி முடித்தவங்க, எலக்ட்ரிக்கல் முடித்தவங்க எல்லாருக்குமே அங்கே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு சரியான ஆளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அவங்க மூலமாக இதை நீங்கள் விசாரிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் கொடுத்த ஹிண்ட்டை வச்சு தான் நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வெளிநாடு போகிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.